Hi friends, welcome to S M Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
ரோடு பேஸ் இடம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வேல்வார் கோட்டை அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. குடியிருப்புகளுக்கு அருகிலேயே இந்த இடம் உள்ளது. நீங்கள் இந்த வியூவில் பார்த்தாலே தெரியும். ரோடு பேஸ் இடம் என்பதால் நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்யூச்சரில் ஃப்ளாட் பிரித்து சேல் செய்வதற்கும் ஏற்ற இடம். மொத்தமாக இங்கே இருபத்தி ஐந்து ஏக்கர் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலை முப்பது லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகோஷியபிள் தான். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். வில்லங்கம் ஏதும் இல்லாத ஒரே ஓனர் உள்ள சொத்து தாங்க இது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடம் தேடிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. விலை உயர்வுக்கு ஏற்ற இடம். ரோடு பேஸ் இடமாக இருக்கிறதால உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நீங்கள் நேரில் வந்து இடத்த பாருங்கள். மொத்தமாக இருபத்தஞ்சி ஏக்கரை கூட நீங்கள் பிரித்து பத்திரப்பதிவு செய்து கொள்ளலாம். மேலும் தகவலுக்கு டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.